இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என் பக்கம் உள்ளார், என்னை வெறுப்போருக்கு நேர்வதை கண்ணார காண்பேன். எமக்காக யாவையும் செய்து முடிக்கும் ஆண்டவருக்கு நாங்க நன்றி சொல்வோம். இன்றைய நாள்ல எங்களை காண செய்திருக்கிறார். உடலுள்ள சுகத்தோடு எங்களை அவர் பாதுகாத்து வருகிறார். அதற்காக நாம் அவருக்கு இந்த காலை வேளையில நன்றி கூறுவோம். இன்று ஆண்டவர் நமக்கு அருமையான வார்த்தை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை எங்களுடைய நன்றி புகழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தனக்கு நேசமாயிருக்கிற எம் ஒவ்வொருவரோடும் இருக்கிறார். எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலையும் அவர் எம் பக்கம்தான் இருக்கிறார். சற்று சிந்தித்து பாருங்க. எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலேயோ, விபத்தின் போதோ, வியாதியின் போதோ, அல்ல பிறர் மூலமாக ஏற்படுகிற ஏதாவது ஒரு பிரச்சனையின் போதோ, ஏதோ ஒரு வழியில நாங்க அவைகள்ல இருந்து விடுபட்டிருப்போம். எங்களுக்கு எதிராக வேலை செய்தவங்கிட்ட எத்தனை பேருடைய வாழ்க்கை நிம்மதியே இல்லாம இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? நீங்க ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறபடியா தான். அவரும் எங்கள் பக்கம் இருந்து எங்களுக்காக அனைத்தையும் செய்கிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். அவர் கொடுத்த வாக்கை மீறியதே இல்லை. இனிமேல் நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டியதில்லை. வாயார அறிக்கையிட்டு சொல்லுங்க, எனக்கு துணை செய்யும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். இனிமேல் எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. என்னுடைய எதிரிகள் கண் முன்னாக அவர் என்னை உயர்த்துவார் என்று. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியால் உங்களுக்காக அனைத்தையும் அவர் செய்கிறார். நீங்க அவருக்காக இதை செய்ய போறீங்க. உங்களையே அவருக்கு கொடுக்க ஆயத்தப்படுத்துங்கள். ஆமேன்.